அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Asif kitchen. பாகக்காய் தொக்கு இன்றைக்கி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு 3 மீடியம் சைஸ் பாகக்காவை பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் அதுவும் பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 5 பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸு தக்காளி பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாவக்காயில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பெனஞ்சிக்கோங்க. பெனஞ்சி அதை அமுக்கி வச்சுருங்க. ஏன்னா வந்து பாவக்காய் வந்து கசப்பு தன்மை கொண்டதில்லை, அதனால் வந்து உப்பு போட்டு நீங்கள் பெரட்டி கொஞ்சம் அமுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த கசப்பு வந்து கொஞ்சம் எடுத்துருக்கும். அதனால் உப்பு போட்டு நல்லா பெனஞ்சு அமுக்கி வச்சுருங்க. அப்புறம் அடுப்பு காய வச்சு எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கம்மியான ஆயில் சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆயிலே வெந்தால் தான் அந்த பாவக்காய் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஃபஸ்ட்டு அந்த தட்டி வச்சுருந்தால பூண்டு அதை நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அப்புறம் அந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் வச்சுருக்கோம்ல அதை போட்டுருங்க. அதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும் வெங்காயம். பாருங்கள், கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போது நம்ம ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருந்தோம்ல அந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பை இப்போவே ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சமாக. அது சீக்கிரம் வெந்து கொடுக்கும். போட்டு ஒரு கிண்டி கிண்டி மூடி வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாகவும் வச்சிடாதீங்க, கம்மியாகவும் வச்சிடாதீங்க. பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்குவோம். தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அது வந்து 1.5 ஸ்பூன் போடுங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் போடுங்க. குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போடுங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு மட்டும் லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா மசாலா கருகிரும். லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தா டேஸ்ட் இருக்காது பாவக்காய்.
இங்கே வந்து நம்ம பாவக்காய் நறுக்கி வச்சுருக்கோம், உப்பு போட்டு பிணைஞ்சி வச்சுருந்தோம்ல, அதை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த மசாலா எடுத்து நல்லா புழிஞ்சு அதில் எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த பாவக்காய்க்கு தேவையான உப்பு லைட்டாக, ஆல்ரெடி நம்ம மசாலாவுக்கு உப்பு போட்டோம், பாவக்காய்க்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக போட்டு ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே போட்டு மூடி வச்சுருங்க. எனக்கு இந்த ஆயிலுமே பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் லைட்டாக நான் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சிட்டு மூடி வச்சுட்டேன். எப்போவுமே தண்ணி ஊற்றிடாதீங்க, நிறையா தெளித்து மட்டும் விடுங்க. அவ்வளோதான். போட்டு கிளறிட்டு மூடி வச்சுருங்க. பாருங்கள், பாவக்காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். அவ்வளோதான், பாவக்காய் வெந்துருச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், நல்லா தொக்கு மாதிரி ரெடியாகி வந்துச்சு பாருங்கள். கசப்பு கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது நம்மளுக்கு இந்த பாவக்காய். இன்ஷா அல்லாஹ் நானும் உங்கள் குடும்பத்துக்காக துவா செய்கிறேன், நீங்களும் எங்கள் குடும்பத்துக்காக ரொம்ப துவா செய்யுங்க. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.